எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம சேனலில் வந்து tamil patti அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து நிறைய தமிழ் மூலிகைகளின் மகத்துவங்களை நமக்கு சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது என்னென்னா, அது அந்த மூலிகைகளால் எவ்வளவு நம்ம பயன்பெறுறோம், நம்ம பக்கத்திலே சிறப்பான மூலிகைகள்லாம் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்த முடியாத சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைக்கு ரெமெடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க tamil patti. அவங்களுக்கு இன்றைக்கி பொங்கல் வாழ்த்து சொல்லும்போது அவங்க ஒரு கோரிக்கை சொன்னாங்க. என்னன்னா, பேட்டை படம் நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாங்க. அவங்கள இன்னைக்கு நம்ம பேட்டைக்கு கூட்டிகிட்டு போய் பேட்டை திருவிழாவில் தமிழ் பாட்டியும் இணைஞ்சிருக்காங்க. இன்னொன்று, பேட்டை படத்தை பார்த்துட்டு tamil patti அவங்க ரிவ்யூவையும் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம சேனலில் இப்போ பதிவு பண்ணுறோம், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. tamil patti, என்ன படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க?
பேட்டை படம் பார்த்தேன்.
எப்படி இருக்கு?
நல்ல சூப்பர் ஜோக்காக இருக்கு. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் தான்.
எந்த ஆஃப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? எப்படி இருந்தது?
ஜோரா இருந்தது. ஃபஸ்ட்டு முதல்ல போடும்போதே 100 ரூபாய்க்கு சரியா போயிட்டு அந்த ஒரு வசனம் பேசிட்டு பாட்டு பாடிட்டு வந்தார்.
ஆ, எதுக்கு 100 ரூபா சரியாக போயிடுச்சு?
அந்த
ஓ, ஃபர்ஸ்ட் அந்த மரண மாஸ் பாட்டா, அதுலேயே சரியா போயிடுச்சுங்களா?
ஜோக்கா இருந்தது. ஆமாம், பழைய rajni.
எப்படி பழைய rajni மாதிரி இருக்காரா?
அப்புறம் அதை விட இளமையா மறுபடியும் அடுத்ததை காட்டணும், இன்னும் கொஞ்சம் இளமையாக காட்டணும்.
பேட்ட rajni.
பேட்ட rajni இன்னும் நல்லா சூப்பராக இருக்கு.
கண்ணீர் விட்டீங்களா எங்கேயாவது?
கண்ணீர்லாம் எங்கேயும் விடல, அதெல்லாம் தான்.
சந்தோஷமா தான் இருந்தீங்களா?
ஆமாம், சந்தோஷம் சந்தோஷம்தான் வாழ்க்கைங்கிறத கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு வசனம் பார்த்தாங்கன்னா, வந்து சந்தோஷப்படு, எல்லாரையும் சந்தோஷப்படுத்து, நிம்மதியாக வாழு, கவலையை பண்ண ஓடி விடு அப்படி.
rajni படம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
பொங்கல் எதுவுமே வீட்டில் பொங்கல் விடாதீங்க வந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்க.
பொங்கலை காலையில் 4 மணிக்கே எழுந்திரிச்சு பொங்கல் விட்டு 8 மணிக்கெல்லாம் வந்து தேட்டரில் வந்துட்டோம்.
ஓ, ஸ்பெஷல் ஷோ பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே, நன்றி tamil patti. வேற ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா பொங்கலுக்கு ரசிகர்களுக்கு?
எல்லா ரசிகரும் பேட்டையை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுங்க. நல்லா ஜாலியாக இருக்கும் படம். நம்ம கவலையெல்லாம் மறந்து போயிடும், நிம்மதியாக இருக்கும்.
ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றாங்களே, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
பெரிய படமெல்லாம் இல்லை, நல்லா கரெக்டாக இருக்குது. நம்ம எப்படி எப்படி நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்த மாதிரி.
ஓகே, நன்றி பாட்டி.